தூக்கம் என்பது அல்லாஹ்வுடைய நியாமத்து தான். ஆனால் அதே சமயத்தில் அது ஒரு பலாயாக முசீபத்தாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்கிறது சகோதரர்களே. தூக்கத்தில் மரணித்த எத்தனையோ பேர், தூக்கத்தில் ஏற்பட்ட ஆபத்தினால் கடுமையான வியாதிக்கு ஆளானவர்கள் எத்தனையோ பேர், தூக்கத்தில் ஏற்பட்ட மாரடைப்பு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முசீபத்துக்கள் எந்த நேரத்திலும் எப்போதும் எந்த ரூபத்திலும் வரலாம். தூக்கக்கூடிய நேரத்தில் ஏற்படக்கூடிய முசீபத்துக்கள் நாம் அறியாமலேயே வந்துவிடக்கூடியதாக இருக்கிறது. தூக்கம் என்பது அல்லாஹ்வுடைய நியாமத்து தான். ஆனால் அதே சமயத்தில் அது ஒரு பலாயாக முசீபத்தாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்கிறது சகோதரர்களே. தூக்கத்தில் மரணித்த எத்தனையோ பேர், தூக்கத்தில் ஏற்பட்ட மாரடைப்பு, தூக்கத்தில் ஏற்பட்ட விபத்துக்கள் என்று சொல்லி மாள முடியாது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். தூங்குகின்ற நேரத்தில் ஃபேன் விழுந்து, ஃபேன் தலை மீது விழுந்து கடுமையான பாதிப்புக்கு ஆளானவர்களை நான் பார்த்திருக்கிறேன். தூக்கத்தில் விஷ ஜந்துக்களின் தீங்குகளால் பாதிக்கப்பட்டவர்களை நான் பார்த்திருக்கிறேன். தூக்கத்தில் சாதாரணமாக வீடுகளில் கழிவறைகளில் நடமாடக்கூடிய பூரான் இது போன்றவைகளால் மிகுந்த பாதிப்புக்குள்ளானவர்களை நான் பார்த்திருக்கிறேன். மொத்தத்தில் தூக்கம் என்பது அல்லாஹ்வுடைய பாதுகாப்போடும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய கண்காணிப்போடும் அவனுடைய தாயுள்ளம் கொண்ட பாதுகாப்போடும் நடைபெற்றது என்று சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ் மனிதனுக்கு அது ராகத்தை பெற்றுத் தரக்கூடியதாக இருக்கிறது. அந்த ராகத்தை இறைவனிடமிருந்து பெறுவது எப்படி என்பதை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகான முறையிலே கற்றுத் தந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்குகின்ற நேரம் ஒலு செய்வார்கள். ஒலு செய்யும் போதே அல்லாஹுடைய உதவி கிடைத்து விடுகிறது. அதற்கு பிறகு தன்னுடைய படுக்கையை மூன்று முறை என்ன செய்வார்கள், தட்டி சுத்தப்படுத்துவார்கள். இதிலே இந்த விஷ ஜந்துக்கள், எறும்பு கிரும்பு இது போன்றவைகளுடைய தீங்குகளிலிருந்து பாதுகாப்பு கிடைத்து விடுகிறது. மூன்றாவது முறை அல்ஹம்துலில்லாஹ் அமர்ந்து அல்லாவை தஸ்பீ செய்து அல்லாவை திக்ரு செய்து அதற்கு பிறகு ஒரு கழித்த நிலையில் இதயத்திற்கு ஒரு பெரும் பாதுகாப்பு வலது பக்க படுக்கை, இதயத்திற்கு பெரும் பாதுகாப்பு வலது பக்க படுக்கை, வலது பக்கமாக அப்படி ஒரு கழித்து படுத்தவாறு இந்த துவாவை செய்வார்கள். அல்லாஹும்ம கினி அதாபக யௌம துபாசு இபாதக, அல்லாஹும்ம கினி அதாபக யௌம துபாசு இபாதக, அல்லாஹும்ம கினி அதாபக யௌம துபாசு இபாதக. யா அல்லாஹ், எங்கள் இறைவனே, நீ உன் அடியார்களை எழுப்பக்கூடிய நாளில் உன் வேதனையை விட்டும் எங்களை நீ பாதுகாப்பாயாக அப்படின்னு துவா செய்வாங்க. இந்த ஹதீஸ் ஆதாரபூர்வமான கிரந்தத்தில் ஒன்றாக இருக்கக்கூடிய திருமதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இமாம் அபூதாவுத் ரஹமத்துல்லாஹி அலைஹி இது போன்ற ஒரு ஹதீஸை அன்னை ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வாயிலாக அறிவிக்கிறார்கள். அந்த இடத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று முறை இந்த துவாவை செய்ததாக வருகிறது. மொத்தத்தில் சகல பாதுகாப்பு கிடைப்பது, தூக்கத்தில் ஏற்படக்கூடிய மரணத்திலிருந்து பாதுகாப்பு, தூக்கத்தில் ஏற்படக்கூடிய அசம்பாவிதங்களிலிருந்து பாதுகாப்பு, தூக்கத்தில் ஏற்படக்கூடிய நோய்களிலிருந்து பாதுகாப்பு, தூக்கத்தில் ஏற்படக்கூடிய விஷஜந்துக்களின் தீங்குகளிலிருந்து பாதுகாப்பு. தூக்கம் நிம்மதியாக ஆக, தூக்கம் நமக்கு சுகத்தை அளிக்கவும் உடலுக்கு ஆரோக்கியத்தை அளிக்கவும் இந்த வசீஃபாவை பற்றி பிடித்து கொள்ளுங்கள். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாவற்றை விட மேலாக இதை உங்களுக்கு கற்றுத்தந்த எமக்காக துஆ செய்யுங்க. ஜஸாக் அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.